வணக்கம் ஜி நியூஸ் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார் சிறுவாபுரியில் போதிய அளவு மினி பஸ்கள் இயக்காததால் பக்தர்கள் அவதிக்கு உள்ளானார்கள் மூன்று மணி நேரம் காத்திருந்து பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர் மூலவர் அருள்மிகு பாலசுப்பிரமணிய சுவாமி கல் அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார் திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் ஒன்றியம் சின்னம்பேடு என்று அழைக்கப்படும் சிறுவாபுரியில் பிரசித்தி பெற்ற பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் உள்ளது இன்று செவ்வாய்க்கிழமை என்பதால் இத்திருக்கோவிலுக்கு விடியற்காலை முதலே கட்டுக்கடங்காத வகையில் பக்தர்கள் கூட்டம் வந்த வண்ணம் இருந்தனர் இதனால் கோவிலின் பின்பகுதியில் உள்ள அன்னதான மண்டபம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் நீண்ட வரிசையில் மூன்று மணி நேரம் காத்திருந்து பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர் செவ்வாய்க்கிழமை என்பதால் மூலவருக்கு குருக்கள் தலைமையில் சிவாச்சாரியர்கள் பால் தயிர் விபூதி சந்தனம் ஜவ்வாது இளநீர் தேன் உள்ளிட்ட பதினாறு வகையான திரவியங்களால் அபிஷேகம் செய்தனர் இதன் பின்னர் கல் அங்கி அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது பக்தர்கள் பாதுகாப்பாகவும் விரைவாகவும் தரிசனம் செய்ய திருக்கோவிலின் செயல் அலுவலர் மாதவன் தலைமையில் ஊழியர்களும் பணியாளர்களும் உரிய நடவடிக்கை மேற்கொண்டனர் மேலும் புதுரோடு கூட்டுசாலையில் இருந்தும் அகரம் கூட்டுசாலையில் இருந்தும் திருக்கோவிலுக்கு மினி பஸ்கள் போதிய அளவு இயக்கவில்லை இதனால் இயக்கப்பட்ட குறைந்த அளவு மினி பஸ்களில் முண்டியடித்து ஏறி நின்று கொண்டே பக்தர்கள் பயணம் செய்தனர் மேலும் ஏராளமானோர் பல கிலோமீட்டர் நடந்து கோவிலுக்கு வந்து சுவாமி தரிசனம் செய்தனர் மேலும் முதியோர்களும் மாற்றுத்திறனாளிகளும் அதிக கட்டணம் கொடுத்து ஆட்டோக்களில் பல்வேறு வகையான இன்னல்களுக்கு உட்பட்டு பயணம் மேற்கொண்டனர் எனவே மாவட்ட நிர்வாகமும் இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகளும் உரிய நடவடிக்கை மேற்கொண்டு போதிய அளவு மினி பஸ்களை இயக்க வேண்டும் என பக்தர்களும் சமூக ஆர்வலர்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர் எனவே சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் பக்தர்கள் முதியோர்கள் மாற்றுத் திறனாளிகளின் வசதிக்காக கூடுதலாக மினி பஸ்களை காலை முதல் இரவு வரையில் இயக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்